Welcome to cricket eighteen Tamil channel. இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அப்படியே பரவிக்கிட்டு இருக்குது அந்த மாதிரியே சொல்லலாம். rishaph Pant வந்து csk க்கு வர போகிறாருப்பா, dc வந்து ரிஷப் பண்ட்டை வந்து வெளியேற்ற போகிறாங்க, இல்லைனா அவரே வந்து வெளியே வர போகிறாருன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நியூஸஸ் வந்து போய்கிட்டு இருக்குது. சரியா? முதல்ல இந்த நியூஸஸ் எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சுன்னு பார்ப்போம். dc வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹெட் கோச்சான ரிக்கி பாண்டிங்கை வந்து பார்த்தீங்கன்னா வெளியேற்றிட்டாங்க. அப்படி இல்லைனா அவரே வந்து வெளியே போயிட்டாருன்ற மாதிரி நியூஸஸ் வந்து போயிட்டுருக்கு. எது உண்மைன்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. சரியா? ஸோ இப்போ இதனால ரிக்கி பாண்டிங்கை வெளியேற்றிட்டாங்க. அதனால் வந்து ரிஷப் பண்ட்டும் வந்து வெளியே போயிடுவார் dc டீமை விட்டு. ஏன்னா dc வந்து ஒரு புது டீமாக கொண்டு வர போகிறாங்க, கண்டிப்பாக அடுத்த வருஷம் கப் அடிக்கணுன்ற ஒரு மோட்டிவில் வந்து போக போகிறாங்கன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுக்கள் வந்து போய்கிட்டு இருக்குது. அதனால் rishaph Pant கண்டிப்பாக வெளியே போயிடுவார். அவர் வந்து மோஸ்ட்லி csk டீமுக்கு தான் வந்து போக போகிறாருன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நியூஸஸ் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு அன்அஃபிஷியலாக. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Ms dhoniயும் ரிஷப் பண்ட்டும் வந்து ரொம்பவே க்ளோஸாக இருக்காங்க. ஸோ அதனால் csk க்கு லைக்லி வந்து மோஸ்ட் லைக்லி வந்து போய் விளையாடுவார் rishaph Pant அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறாங்க. சரியா? ஸோ இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு வந்து தெரியலை. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து போச்சு. அதாவது rishaph Pant வந்து csk க்கு வர போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஐபிஎலுக்கு முன்னாடி இந்த விஷயம் வரையில் நம்ம இதை வந்து சரி ஓகேப்பா வந்தான்னா வர வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்லலாம். எதை எதை அடிப்படையாக வச்சு சொல்லலாம்னா அந்த டைமில் வந்து Ms dhoni வந்து கேப்டன்சி கிடையாது. ஸோ அவர் கேப்டன்சி பண்ண மாட்டார், அடுத்த ஒரு கேப்டன் தேவைப்படுறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரிஷப் பண்ட்டை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இருக்கலாம். ஆனால் இந்த டைமில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரிஷப் பண்ட்டை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா Ms dhoniயை கண்டிப்பாக நம்ம ரிட்டையர் பண்ணுறோம்னா Ms dhoniங்கிற ஒரு பிளேயருக்கு கண்டிப்பாக அதிக மணி வந்து செலவு பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி csk வோட கேப்டனாக ருத்துராஜ் கெய்க்வாடும் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கேப்டனாக கூட ரிஷப் பண்ட்டை நம்ம வந்து எடுத்துகிட்டு வர முடியாது. ஒரு வேளை ஒரே ஒரு வருஷம் மட்டும் ருத்துராஜ் கெய்க்வாடை கேப்டனாக இருந்துட்டு டக்குன்னு வந்து rishaph Pant எடுத்துகிட்டு வந்து அவரை கேப்டன் சொல்லிட்டு உட்கார வைப்பாங்களா? வாய்ப்பே கிடையாது. நம்ம தலையும் அதே மாதிரி வந்து பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டார். அதே மாதிரி csk மேனேஜ்மெண்ட்டும் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால் வந்து ரிஷப் பண்ட்டை எடுத்துகிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கிடையாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். போடுறாங்க நியூஸஸ் வந்து இது மாதிரி போய்கிட்டு இருக்குது. ஆனால் இது உண்மை கண்டிப்பாக வந்துடுவாருன்ற மாதிரிலாம் நான்லாம் வந்து சொல்ல மாட்டேன். சரியா? ஸோ எனக்கெல்லாம் அதெல்லாம் நம்பிக்கையே கிடையாது. இந்த மாதிரிலாம் வந்து நடக்காது கண்டிப்பாக. சரி, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து இதை பற்றி நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு வேறு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எண்ணூற்றி இருபத்தி நாலு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தான், கொஞ்சம் எடுத்து கொண்டு போங்க. உங்களுடைய சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒன் கே அடிச்சிடலாம். சரி, ஓகே, இதே மாதிரி வேறு வீடியோவில் பார்க்கலாம்.